முருகாச்சரணம். வேல் வணக்கம். மாதவன் மகிழ்ந்து அளித்த மடந்தையர் இருபால் மேவ மேதகு மயிலின்மேல் ஓர் வெற்பினில் உதயமான ஆதவன் எனவே போற்ற ஆவினன் குடியில் வாழும் நாதன் செவ்வேலின் வேலை நாடுவது எமக்கு வேலை. மாதவன் மகிழ்ந்து அளித்த மடந்தையர் இருபால் மேவ மேதகு மயிலின்மேல் ஓர் வெற்பினில் உதயமான ஆதவன் எனவே போற்ற ஆவினன் குடியில் வாழும் நாதன் செவ்வேலின் வேலை நாடுவது எமக்கு வேலை. மாதவன் மகிழ்ந்து அளித்த மடந்தையர் இருபால் மேவ மேதகு மயிலின்மேல் ஓர் வெற்பினில் உதயமான ஆதவன் எனவே போற்ற ஆவினன் குடியில் வாழும் நாதன் செவ்வேலின் வேலை நாடுவது எமக்கு வேலை. மாதவன் மகிழ்ந்து அளித்த மடந்தையர் இருபால் மேவ மேதகு மயிலின்மேல் ஓர் வெற்பினில் உதயமான ஆதவன் எனவே போற்ற ஆவினன் குடியில் வாழும் நாதன் செவ்வேலின் வேலை நாடுவது எமக்கு வேலை. மாதவன் மகிழ்ந்து அளித்த மடந்தையர் இருபால் மேவ மேதகு மயிலின்மேல் ஓர் வெற்பினில் உதயமான ஆதவன் எனவே போற்ற ஆவினன் குடியில் வாழும் நாதன் செவ்வேலின் வேலை நாடுவது எமக்கு வேலை. மாதவன் மகிழ்ந்து அளித்த மடந்தையர் இருபால் மேவ மேதகு மயிலின்மேல் ஓர் வெற்பினில் உதயமான ஆதவன் எனவே போற்ற ஆவினன் குடியில் வாழும் நாதன் செவ்வேலின் வேலை நாடுவது எமக்கு வேலை.